ஹாய் எவ்ரி ஒன், நான் வந்து G7 போட்டிருக்கோம். நான் ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, G7 நிலக்கடலை போட்டுட்டு வரோம். அது சின்ன சின்ன அப்டேட்ஸ் நம்ம என்ன நிலத்துல பண்ணிகிட்ருக்கோன்றதை நம்ம சும்மா ஒரு வீடியோ மாதிரி போட்டுட்ருக்கோம். இப்போ என்ன பண்ணுறோன்னா, கிரவுண்ட்நட் ரிச் ஸ்ப்ரே பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கிரவுண்ட்நட் ரிச்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட ப்ராடக்ட். இது கோயம்புத்தூர் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியிலேருந்து ப்ரிப்பேர் பண்ணி நியரஸ்ட்டு கேவிகே, அவங்க நம்ம ஊர்லலாம் கேவிகே இருக்கும். ஸோ அங்கே ரிசர்ச் பண்ணுற இடம் கேவிகே, அங்கே வந்துடுது. நம்ம அங்கேருந்து இதை போய் வாங்கிட்டு வரோம். இது பார்த்திங்கன்னா ஒரு பேக்கெட் வந்து 2 கிலோ, 2 கிலோ வந்து 473 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு கேவிகேயில் வாங்கிட்டு வந்தோம். ஃபஸ்ட்டு இதோட டோசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கருக்கு 4 கிலோ. பூ பூ பூக்கிற நேரத்தில் 2 கிலோவும், நல்லா காய் பிடிச்சி கம்பி இறங்கி காய் பிடிக்கிற நேரத்தில் 2 கிலோ அடிக்க சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. அதுலேயும் அதான் போட்டிருக்காங்க. நம்ம எவ்ரி இயர் இது அடிச்சிட்ருக்கோம், இந்த ஸ்ப்ரே கொடுத்துட்ருக்கோம். கிரவுண்ட்நட் ரிச் நல்லாவே இருக்குது. ரிசல்ட் பார்த்திங்கன்னா வெயிட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, ஈல்டு வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இது அடிக்கிறதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இதை அடித்ததுக்கப்புறமும் ஈல்டு வந்து படிப்படியாக வருஷம் வருஷம் பார்த்தோம்னா ஈல்டு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. இது என்ன ரீசனுக்காக நம்ம அடிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பூ உதிர்றது வந்து குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பூ வைக்கிது. நம்ம அடிச்சுட்டு மறுநாள் பார்த்தோன்னாலே நிறையா வந்து இந்த ஃப்ளவர்ஸ் பார்த்தோன்னா நிறையா இருக்குது. ஃபர்ஸ்ட் இது சொல்கிறாங்க, அந்த பூ வைக்கிற நேரத்தில் அதனால தான் அடிக்க சொல்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கம்பி இறங்கி காய் பிடிக்கிற நேரத்தில் அடிக்கும்போது என்ன ஆகுதுன்னா, பெக் ஃபார்மேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். ஸோ அந்த பெக் ஃபார்மேஷன் வந்து நல்லாயிருக்கு. அந்த கம்பி வந்து திடமாக இருக்குது. அந்த கம்பி நல்லா ஊடுருவி மண்ணுக்குள்ளே போகுது, அதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இந்த ஃபோட்டோவில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இன்சர்ட் பண்ணியிருப்போம். இது என்னென்னா ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. So controlled versus groundnut rich. Groundnut rich அடித்த ஒரு நிலத்தோட ஹெக்டருக்கு எவ்வளோ ஈல்டு வந்திருக்கு, அதில் வந்து மணிலாவாக எவ்வளோ வந்திருக்கு, அதை வந்து ஷெல்லை பிரித்ததுக்கப்புறம் அந்த ஓடை எடுத்துகிட்டு வெறும் உள்ளே இருக்க பருப்பை எடை போட்டால் எவ்வளோ வந்திருக்கு, எவ்வளோ ஈல்டு இன்க்ரீஸ் ஆகிருக்கு ஒரு ஹெக்டேரில் அடித்த நிலத்துக்கும் அடிக்காத இடத்துக்கும் எவ்வளோன்ற அந்த இமேஜ் தான் அதில் போட்டிருப்போம். ஸோ இது வந்து ஒரு ப்ரூஃப் மாதிரி நமக்கு. இது வந்து ஓரளவுக்கு வேலை செய்யுது. இது வந்து ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அடித்தது அடிக்காதுன்னு நம்ம அடிக்கும்போது அப்போ தான் தெரிஞ்சிக்கலாம். ஸோ அது வந்து நான் சும்மா இன்சர்ட் பண்ணியிருக்கேன். நம்ம காய்க்கிற நேரத்தில் அடிக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த பொக்கு காயின்னு சொல்லுவோம். அதாவது ஃபுல்லாக முதிர்ச்சியாகி செடி முதிர்ச்சியாகி பிடுங்கி பார்த்தோன்னா அறுவடை அப்போ பொக்கு காய் அப்படியே பொக்கு பொக்காக நிற்கும், பிஞ்சாக இருக்கும். உடச்சி பார்த்தீங்கன்னா உள்ளே ஒன்றுமே இருக்காது, ஈரமாக பிஞ்சாக இருக்கும், தண்ணி மாதிரி வரும் ஒரு சொட்டு. ஸோ அந்த மாதிரி பொக்கு காய் சின்ன காயெல்லாம் இதில் குறையுது. இன்னொன்று அந்த பாட் ஃபில்லிங்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்திங்கன்னா கல் மாதிரி இருக்குது கடலை அப்படின்னு சொல்லுவாங்க. உடைக்கவே முடியாது பச்சையாக இருக்கும்போது. நீங்கள் தரையில் குத்தி உடச்சிங்கன்னா அந்த உள்ளே வந்து முழுமையாக பருப்பு ஃபில் ஆகிறதுக்கு வந்து இது யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து வறட்சியை தாங்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இது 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 கவர்மெண்ட் சைடில் வந்து அக்ரி டிபார்ட்மெண்ட்லேருந்து வறட்சியை தாங்குது. நம்ம வந்து ஒரு 2 நாள் தண்ணி கட்ட லேட் ஆகுது, இல்லை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தண்ணி பாய்ச்சிட்டு வரோம், அந்த மாதிரி டைமில் வந்து கொஞ்சம் லேட் ஆகுது, அது வறட்சியை தாங்கி நிற்கிது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து ஒளிச்சேர்க்கைக்கு யூஸ் ஆகுது. ஸோ ஃபோட்டோசிந்தசிஸ் நடந்தால் தான் அது வந்து சன்லைட்லேருந்து ஃபோட்டோசிந்தசிஸ் நடக்குது. அந்த இதுக்கு வந்து இது வந்து ஏன்னா மணிலாவே இலை தான் ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ இலை வழியாக தான் நம்ம ஸ்ப்ரே கொடுக்குறோம், இலை வழியாக தான் ஃபோட்டோசிந்தசிஸ் நடக்குது. அதுக்கு வந்து இது ஹெல்ப் பண்ணுது. ஓவராலாக என்னென்னா ஒரு 10லேருந்து ஒரு 20% வந்து ஈல்டு இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்ற மாதிரி இருக்குது. நாங்களும் ஒரு 3-4 இயராக 3 வருஷமாக அடிச்சிட்ருக்கோம், நல்லாவே இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது ஐடியா இருந்ததுன்னா அதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஏரியாவில் இருக்கிற கேவிகேயில் கிடைக்கும், நியரஸ்ட்டாக இருக்கிறதுல. அங்கே போனீங்கன்னா இதை வாங்கி ஒரு ஏக்கருக்கு 4 கிலோ வாங்கி 2 தடவை ஸ்ப்ரே பண்ணி பாருங்கள். பூ பூக்கும் போதும் காய் கண்ணி இறங்கும் போதும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லாவே இருக்குது ரிசல்ட்டு. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இது யாராவது யூஸ் பண்ணியிருந்து உங்களுக்கு ஏதாவது ஈல்டு நல்லா இருக்குனாலும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். Thank you.